இந்த அரசியல் அமைப்பிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி இன்று ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இந்த நாட்டிலே அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்படுகின்றதா? இன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பார்லமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இது சம்பந்தமாக பேசாமல் இருப்பது என்ன என்ற விடயம் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றேன். வேண்டும். இன்று அரிசி தட்டுப்பாடு என்று பேசுகின்ற பொழுது சிலர்கள் சொல்லுகின்றார்கள், அரிசியை சில பிராணிகளுக்கு நீங்கள் உணவாக வழங்குகின்ற காரணத்தினால் தான் இன்று அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்ற என்று சிலர் சொல்லுகின்றார்கள், பேசப்படுகின்றன. இன்று இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று விவசாய துறையை நீங்கள் இன்னும் எதிர்க்கட்சியை சாடித்தான் உங்களுடைய அரசியலை செய்கின்றீர்கள். இன்று
பொழுது நாட்டிலே மக்கள் அனைவரும் சுதந்திரமாக இருக்கின்றார்களா, மக்களுடைய சுதந்திரத்தை பாதிக்கின்ற செயற்பாடுகள் எவ்வாறு மாற்றம் கண்டிருக்கின்றது போன்ற கேள்விகளை நாங்கள் கேட்க வேண்டியவர்களாக இருந்தாலும், நாங்கள் எதிர்பார்க்கின்ற குறிப்பாக சென்ற காலங்களிலே ஜனாதிபதி அவர்களினால் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த அரசியல் அமைப்பிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி இன்று ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இந்த நாட்டிலே அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்படுகின்றதா என்ற கேள்வியுடன் என்னுடைய பேச்சை நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக இந்த அரசியல் அமைப்பை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்கள், இந்த பார்லமன்றத்துக்கு இருக்கின்ற அதிகாரங்கள், அமைச்சரவையிலே இருக்கின்ற அதிகாரங்கள் சம்பந்தமாக பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அந்த பேசப்பட்ட விடயங்களை பார்க்கின்ற பொழுது நாட்டிலே இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி இன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பார்லமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இது சம்பந்தமாக பேசாமல் இருப்பது என்ன என்ற விடயம் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றேன். சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இன்று இந்த அரசாங்கத்திலே காணப்படுகின்ற இந்த அமைச்சர்கள், குறிப்பாக இந்த அமைச்சர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் என்பது இன்று நாட்டிலே மாத்திரமல்ல, நாட்டுக்கு வெளியிலே காணப்படுகின்ற இந்த உலகத்திலும் இன்று பேசப்படுகின்ற ஒரு பொருளாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம், சென்ற காலங்களிலே கோவிட் காலத்தை நாங்கள் ஒரு தரம் ஞாபகமூட்டி பார்ப்போமாக இருந்தால், இந்த கோவிட்டை எப்படி தடுக்க வேண்டும் என்ற விடயங்கள் பேசப்படுகின்ற பொழுது
இந்த பார்லமன்றத்திலே சில அமைச்சர்கள் சொன்ன கருத்துக்கள் அந்த நேரத்திலே எவ்வாறு மக்களினால் பேசப்பட்டது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக தம்மிக்க பனியை நாங்கள் அருந்திவிட்டால் கோவிடிலிருந்து பாதுகாப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அமைச்சர்கள் சொல்லியிருந்தார்கள். சில முட்டிகளையும் சட்டிகளையும் நீரிலே உடைப்பது அல்லது நீரிலே கொண்டு கலப்பதின் மூலமாக கோவிடை தடுக்கலாம் என்ற விடயங்கள் சில அமைச்சர்களினால் பேசப்பட்டது. அந்த நேரத்திலே அந்த விடயங்கள் எவ்வாறு மக்கள் மத்தியிலே ஈர்க்கப்பட்டதோ, இன்று அதே போன்று சில அமைச்சர்களுடனும் பார்லமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இன்றும் அவ்வாறான ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்கு இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கும் விடுமா என்ற ஒரு அச்சம் இன்று ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்று நாங்கள் பார்க்க வேண்டும், இன்று அரிசி தட்டுப்பாடு என்று பேசுகின்ற பொழுது சிலர்கள் சொல்லுகின்றார்கள், அரிசியை சில பிராணிகளுக்கு நீங்கள் உணவாக வழங்குகின்ற காரணத்தினால் தான் இன்று அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்ற என்று சிலர் சொல்லுகின்றார்கள். இன்று அரிசியை கோழிக்கு வழங்குகின்ற காரணத்தினால் தான் இன்று முட்டையிலே அந்த மஞ்சள் தன்மை இல்லாமல் போய்விடுகின்றது என்று சொல்லுகின்றார்கள். இன்று தேங்காய் தட்டுப்பாடு ஏற்படுகின்ற பொழுது தேங்காயிலே சம்பல் செய்கின்ற காரணத்தினால் தான் இந்த நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது என்று சில அமைச்சர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த கருத்துக்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இங்கு அமைச்சர்களிடம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கின்றதா, அல்லது இந்த நாட்டிலே காணப்படுகின்ற மக்களுக்கு ஒரு பதிலை சொல்ல வேண்டும் என்பதற்காக அவ்வாறு சொல்லுகின்றார்களா, அல்லது மக்களை ஏமாற்றுகின்றார்களா என்ற ஒரு அச்சம் ஏற்படுகின்றது. சபை தலைவர் அவர்களே, நாங்கள் அண்மையிலே பார்த்தோம், ஒரு அமைச்சர் அவர்கள் காட்டிலே இருக்கின்ற அணில்கள் எவ்வாறு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற விடயங்கள் பேசப்படுகின்றன. இன்று இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று விவசாய துறையை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தால், இன்று விவசாயம் சென்ற வெள்ளத்தின் காரணமாக குறிப்பாக எங்களுடைய கிழக்கு மாகாணம், அதே போன்று இந்த நாட்டில் கூட பல விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள், பல விவசாய செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டது. அந்த நேரத்திலே நஷ்டஈடு சம்பந்தமான விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டதா, அல்லது இன்று வழங்கப்பட்டிருக்கின்றது அந்த நிர்ணய விலை, இவ்வளவு காலமும் அந்த நெல்லுக்கான அரிசிக்கான நிர்ணய விலைகள் சம்பந்தமாக பேசப்படுவது என்பது யோசிக்க வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் நாங்கள் தயவு செய்து எங்களுடைய அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்களிடமும் பார்லமன்ற உறுப்பினர்களிடமும் நாங்கள் கேட்கின்ற விடயம், நீங்கள் இன்னும் எதிர்க்கட்சியை சாடித்தான் உங்களுடைய அரசியலை செய்கின்றீர்கள். இன்று ஒருவர் எனக்கு முன்னே பேசியவர்கள் சொன்னார், நாங்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்கள் சொன்னார்களாம் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படும் என்று சொன்னார்களாம் என்று ஒரு விடயம் சொல்லப்படுகின்றன. அப்படி பார்த்தால் எரிபொருட்களை நூறு ரூபாய்க்கு வழங்குவோம் என்று சொன்னவர்கள் யார்?
அந்த எரிபொருட்களிலே காணப்படுகின்ற ஐம்பது ரூபாய் அந்த நேரத்திலே அமைச்சருடைய பக்கெட்டுக்கு போகின்றது என்று சொன்னவர்கள் யார்? ஆகையால் நாங்களும் அரசியல் நோக்கம் கருதி இன்று இவ்வாறான விடயங்களை பேச முடியும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அதிகாரங்கள் முழுமையாக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அதிகாரங்கள் மூலமாக நாட்டிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்றுதான் இந்த கள்ளர்களை, ஊழல்வாதிகளை பிடிப்போம் என்று சொல்லி நீங்கள் இன்று சிலர்களை பிரபலியமாக்குகின்றீர்கள். இன்று அவர்களை சிலர் மக்கள் மறந்திருக்கின்ற இந்த நேரத்திலே அவர்களுடைய கைது என்பது மீண்டும் மக்கள் மத்தியிலே அவர்கள் இப்பொழுது ஒரு புதிய பரிணாமத்தை கொண்டு மீண்டும் அரசியலிலே தலை தூக்குகின்ற ஒரு நிலையாக மாறுகின்றது. ஆகையால் உங்களுடைய இந்த செயற்பாடுகளை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். அதே போன்றுதான் தேர்தல் காலங்களிலே பேசப்படுகின்ற இந்த ஈஸ்டர் தாக்குதல், எல்லா தேர்தல் காலங்களிலும் பேசப்படுகின்ற ஈஸ்டர் தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சென்ற அரசியல் மேடைகளிலுமே நீங்களும் இது சம்பந்தமாக பல விடயங்களை பேசியவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையிலே இந்த ஈஸ்டர் தாக்குதல் என்பது இந்த நாட்டிலே அரசியல் மாற்றம் மாத்திரம் அல்ல.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, தங்களது நேரம் முடிவடைந்துள்ளது.
எவ்வாறான ஒரு நிலைக்கு கொண்டு வரப்பட்டது அந்த ஈஸ்டர் தாக்குதல் மூலம் இந்த நாட்டிலே எவ்வாறான மாற்றம் ஏற்பட்டது என்பதை நீங்கள் விளங்கி இருக்கின்றீர்கள். உங்களுடைய தலைவர் அவர்கள் விளங்கி இருக்கின்றார்கள்.
අවසන් කරන්න.
முடிவுறுத்துங்கள்.
பிரதான சூத்திரதாரிகளையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நான் இந்த இடத்திலே ஞாபகமூட்டிக் கொள்ளுகின்றேன்.